பட்"ஜெட் 2024. சரியா? ஒரு படத்துல சுந்தரையன் சொல்லுவார்ல, அந்த பேப்பர்ல ஒண்ணு இல்ல கீழே போட்டுரு அப்படிம்பாரு. அந்த மாதிரி இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்ல. பட்ஜெட்ன்றது என்னங்க, ஒரு நிதிநிலை அறிக்கை. அது வந்து ஒரு சட்டமோ ஒரு அரசாணையோ எதுவுமே கிடையாது. நாங்க இதெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு அறிக்கை தானே தவிர அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷன்றது கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கு. போன நிதிநிலை அறிக்கையில, ஏன்னா 10-11 வருஷமா அவங்க தானே ஆட்சியில இருக்காங்க, பிஜேபி தானே. கடந்த நிதிநிலை அறிக்கையில என்னென்ன கோல்ஸ் வச்சிருந்தாங்க, அதுக்கு எவ்வளவு எத்தனை லட்சம் கோடிகள் முதலீடு செய்யப்பட்டது, அதுல எதெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அந்த லட்சியங்கள் எல்லாம் ஏதாவது இருக்கா? ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணுமே கிடையாது. என்ன லட்சியங்கள் இருந்துச்சு கடந்த ஆண்டு பட்ஜெட்ல, அந்த லட்சியத்தை நோக்கி எவ்வளவு வேகமா அந்த டபுள் டக்கர் இன்ஜின் அரசு எங்க எங்கெல்லாம் போய் என்னென்ன சாதனைகள் செஞ்சது, இதெல்லாம் நிறைவேற்றி இருக்கோம், இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஏதாவது இந்த அறிக்கையில இடம் பெற்றிருக்கா? ஒண்ணுமே கிடையாது. நிறைய பேர் அதைத்தான் மிஸ் பண்றாங்க. நிறைய சேனல்ஸ்ல இது சமூக விவாதங்கள் ஓடிச்சு. ஆனா இந்த தடவை பாத்தீங்கன்னா நான் பேஸ்புக்கு மற்ற இணையதளங்களை கவனிக்கிறேன், இது சம்பந்தமா எந்த ஆர்வமும் இல்லை மக்கள்கிட்ட. தொலைக்காட்சிகள்ல வந்து சில இடங்கள்ல விவாதங்கள் பண்ணாங்களே தவிர பட்ஜெட்ஸை பத்தி வேற எந்த ஆர்வமும் மக்கள்கிட்ட இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியுது, டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், தனியார் மயம், தாராளமயம், இதுல வந்து எந்த மாறுதலும் அடிப்படை மாறுதல் வராத வரைக்கும் இந்த பட்ஜெட்டுங்கிற பேர்ல ஒரு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்றது சும்மா அந்த ஒரு ஒரு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பாரம்பரியமான ஒரு சம்பிரதாயமான ஒரு சடங்கு தானே தவிர அதனால மக்கள் வாழ்க்கையில எந்த மாற்றம் வரப்போறது, எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. சோ இவங்க வந்து இந்த தடவை ஆனா ஒரு அறிக்கையிலேயே, ஒரு பட்ஜெட்ன்றது நிதிநிலை அறிக்கை, அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கோளாறுகள். ஒரு மாநிலம் வந்து தங்களுக்கு ஓட்டு போடலைன்னா அந்த மாநிலத்தோட பேரே சொல்ல மறுக்கிறது. அந்த மாநிலத்துக்கான எந்த ஒரு ஒரு நான்கே வாச ஒரு பேருக்காக ஏதாவது அலாட் பண்ணிருக்கணும்ல, எந்த அலாட்மெண்ட்டும் தமிழ்நாடு வார்த்தைகளும் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழையும் தமிழ்நாட்டையும் தவிர்த்தவர்கள் வாழ்ந்ததா வரலாறே கிடையாது. தமிழையும் தமிழ்நாட்டையும் பழித்தவர்கள் தொடர்ந்து அரசாட்சியில் இருக்கவும் முடியாது. நீங்க அந்த வார்த்தையவே சொல்ல மறுக்கிறீங்க. இதுவரைக்கும் இந்திய நிதிநிலை அறிக்கையில பொதுவாக வந்து நம்ம சொல்லுவோம், உலக பொதுமறை திருக்குறள், திருக்குறள் சொல்லி ஆரம்பிக்கிறது தான் ஒரு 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 அது அறிவிக்கப்படாத ஒரு விஷயம், ஒரு பாரம்பரியமா இருந்தது. இந்த தடவை அதுவும் இல்லை. அதான் நமக்கு இங்க பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அயோத்தியில வந்து மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அங்கிருந்து ஜெகநாத்துக்கு போயிடுறாங்க. அந்த ராமரையே கைவிட்டாச்சு இப்ப. ஏன்னா அது வாக்கரசு. இந்திய மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்களுக்கு ஜாபுக்கு என்னங்க, எங்களோட துறைமுகங்கள் எங்க, எங்களோட விமான நிலையங்கள் எங்க, எங்களோட விமானங்கள் எங்க, வங்கியில் இருந்த பல லட்சம் கோடிகள் எங்க, ஏன் ரைட் ஆஃப் பண்ற? ரைட் ஆஃப்ங்கிற பேர்ல கார்பரேட்ஸ்க்கு இத்தனை லட்சம் கோடி எங்க பணத்தை வந்து தள்ளுபடி பண்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எல்லாத்தையும் தனியார் மயங்கிற பேர்ல நம்மளுடைய விளை நிலங்கள்ல இருந்து எல்லாத்தையும் வந்து இப்படி விற்று தீர்க்க வேண்டிய அவலம் ஏன் வருது? எல்லாரும் கேள்வி இருக்கு. சோ இந்த கேள்வி எல்லாம் படித்த இளைஞர்கள் பூரா இருக்கு. இன்னைக்கு இணைய உலகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்க. அப்ப எல்லாரும் அந்த கேள்வி எழுப்புறான். சோ இங்க வந்து ராமர் சொன்னா ஓட்டு விழலன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஜெகநாத் லேசா மாத்தி பாக்குறாங்க. சோ அதுக்கு அது மத அரசியலுக்கு இடமே கிடையாதுங்க. மத அரசியல் ஜாதி அரசியல் இடமே கிடையாது. நீங்க வட இந்திய மக்களே ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆனா தென்னிந்திய மக்கள் ஆல்ரெடி தெளிவாயிட்டதுனாலதான் என்னது தென்னிந்தியா, இன்னும் சொல்ல போனா தென்னிந்தியாங்கிற பேரே பல இடங்கள்ல இல்ல. தென்னிந்திய மாநிலங்களோட பேரே இல்ல. கேரளாவை சொல்லல, எதையுமே சொல்லல அவங்க வந்து. சோ அலோகேஷன் இல்ல. அதனால வந்து இது வந்து நம்ம வந்து நிதிநிலை அறிக்கை ஒரு உத்தேச அறிக்கை தானே தவிர இது வந்து நம்ம அவங்க வந்து நமக்கு ஏன்னா போன பட்ஜெட்ல போடப்பட்ட சென்னை மெட்ரோக்கே வந்து இது வரைக்கும் காசு கொடுக்கல. எப்படியோ நம்ம தமிழக அரசு வந்து தக்கி திணறி தன் கையை ஊனி கரணடிக்கிறாங்க, தானா செய்யறாங்க. உள்ளபடிக்கு தமிழக அரசு வந்து நம்ம வாழ்த்தணும். ஏன்னா இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசுல இருந்து வரல. ஏன்னா போன பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டது, அதுக்கே காசு. அதே சொல்றேன், நீங்க போன பட்ஜெட்ல என்ன அலோகேட் பண்ணீங்க, அது எந்த அளவுக்கு அதை லட்சியத்தை நோக்கி நகர்ந்து வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, அதெல்லாம் சொல்லணும்ல. இந்த பட்ஜெட்ல ரயில்வேக்குன்னு மீதி தனி பட்ஜெட் இருந்துச்சு காங்கிரஸ் காலத்துல, ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட். ஆனா இப்ப ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட் வச்சீங்கன்னா ஒவ்வொரு ரயிலை தூக்கி நீங்க விற்க முடியாது. ஒரு படத்துல மணிவண்ணன் சொல்லுவாப்ல, போன வாரமே திருச்சியை நான் வாங்கிட்டேன் மாப்ள அப்படிம்பாப்ல. எந்த காலத்துல? வில்லாதி வில்லன்னு ஒரு படத்துல 90ஸ்ல 90லயே வந்த படத்துலயே சொல்லுவார், திருச்சியை நான் வாங்கிட்டேன் மாப்ள அப்படி. அந்த மாதிரி இப்ப ரயில்வே எல்லாம் வேணுங்கிற எல்லாம் வாங்கிக்கலாம் போல தெரியுது. வேணுங்கிற பிளைட்டை வாங்கிக்கலாம், வேணுங்கிற துறைமுகங்களை வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான அவலங்கள் இருக்கிறதுனால இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ரயில்வேக்குன்னு ஒரு தனி பட்ஜெட்டே போட மாட்டாங்க. ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட் போடணும். ரயில்வேக்கு ஏன் தனி பட்ஜெட் போடல? உலகிலேயே மிகப்பெரிய நிறுவனம் இந்தியன் ரயில்வேஸ், மிகப்பெரிய நிறுவனம், பல லட்சக்கணக்கான தொழிலை வேலை பார்க்கறாங்க. ஆனா அதை கொண்டு வந்து அந்த சோத்துல உப்ப கரைச்ச மாதிரி வந்து பொது பட்ஜெட்ல அப்படியே கலந்து விட்டாச்சு. திட்டக்குழு அப்படிங்கிறத எடுத்தாச்சு. திட்டக்குழுன்றது ஒவ்வொரு மாநில வாரியா எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன செய்ய போறோம், ஒரு 5 ஆண்டுக்கு என்னென்ன செய்ய போறோம், எந்தெந்த மாநிலங்களை போன கடந்த 5 ஆண்டுகள்ல நீங்க பழைய பேப்பர் செய்தி பேப்பர்ல நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த 5 ஆண்டுகளில் நாம நிறைவேற்றிய திட்டங்கள் அப்படின்லாம் வரும். 1960s, 70s, 80s, 90s வரைக்கும் அந்த மாதிரியான விளம்பரங்கள்லாம் வரும். அப்ப அந்த 5 ஆண்டு திட்டங்கள்லாம் பூராத்தையும் தகர்த்து எரிஞ்சிட்டு, திட்டங்களே மக்களுக்கு கிடையாதுல்ல. மக்களுக்கு எங்க நம்ம போடுறோம்? அம்பானி அதானி தானே போடுறோம்.
சோ அதை விட்டுட்டு நிதி ஆயாச்சு, நிதி ஆயாவா நிதி என்னமோ ஒரு பேர் வச்சிருக்காங்க. அது நமக்கு வாய்க்குள்ள வராது. ஏதாவது செத்து போன சமஸ்கிருதம் ஒரு பிராந்திய மொழியான ஹிந்தியில பேர் வைப்பாங்க, ஒரு உலக மொழியான தமிழ்ல பேர் வைக்க மாட்டாங்க. சரி, அது எதுலயோ வச்சிருக்காங்க. அது ஒரு திட்டக்குழுவை கலைச்சாச்சு, சோழி முடிஞ்சது. சோ மக்களுக்கு எந்த விதமான நன்மை வராதனாலதான் இந்த தடவை ஃபேஸ்புக்ல இதுலயே நிறைய புள்ளி விவரங்களோட வந்து பல பேர் வந்து பேசல, பல பேர் அனலைஸ் பண்ணல. இந்த பட்ஜெட்ல வந்து இந்த நிறைய இருக்கு, இந்த குறை இருக்கு, அது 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 ஒண்ணுமில்ல கீழே போட்டு அப்படிங்கிற கதை தான். அது எந்த ஒரு பயணமற்ற ஒரு ஒரு நிதிநிலை அறிக்கையா தான் இருக்கு. ஆனா காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுது. காழ்ப்புணர்ச்சி இப்ப யோகிக்கும் மோடிக்கும் பிரச்சனை இருக்கு. பிஜேபிக்குள்ளேயே நிறைய அது மைனாரிட்டி அரசு ஆட்சி நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்துமே யோகிக்கும் மோடிக்கும் பிரச்சனை. அதனால உத்தரப்பிரதேசங்கிற பெருமையும் சொல்லலைன்னு சொல்றாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு பெரிய ஃபண்ட் அலாட்மெண்ட் போன மாதிரி எனக்கு தெரியல. இங்க அமித்ஷாக்கும் தமிழிசை அவர்களுக்கும் பிரச்சனை. எல்லாம் உட்கட்சி பூசல்ல வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா மைனாரிட்டி ஆனாவே இது இந்த பிரச்சனை வந்துருங்க. அந்த பிஜேபின்ற கட்சி சிறுக சிறு சிதையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. ஆனா அந்த அந்த ஆட்சி முடியறதுக்குள்ளேயே அல்லது கலையிறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு நல்லது மக்கள்கிட்ட பண்ணி ஏதாவது ஒரு பேர் எடுக்கணும்ல மக்கள்கிட்ட. நீங்க அட்லாஸ்ட் பாத்தீங்கன்னா ஜனநாயகத்தின் காவலர்கள், ஜனநாயகத்தின் மன்னர்கள் வந்து மக்கள் தான். மக்கள் தான் சர்வாதிகாரம் மக்கள் கையில தான் இருக்கு. இப்ப நீங்க மக்கள்கிட்ட தான் நீங்க வந்தே ஆகணும். அப்ப ஏதாவது நல்லது பண்ணணும், அந்த ஆட்டிடியூட் இல்ல. அம்பானி அதானி வீட்டுல நல்லது நடந்தா சந்தோஷம் அப்படிங்கிற அளவுலதான் இந்த மைனாரிட்டி பிஜேபி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டை பத்தி புள்ளி விவரங்களோட இப்ப என்ன கள்ளக்கடத்துல இருந்து தங்கம் வந்து நிறைய வர்றதுனால வந்து நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸைஸ் டியூட்டியை குறைச்சோம்னா ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் தங்கம் குறைஞ்சா ஒரு 10 கிலோ தங்கம் வாங்கிட்டு வந்துட போறோமா, இல்ல 10 கிலோ பிளாட்டினம் வாங்கிட்டு வந்துட போறோமா, இல்ல 10 கிலோ வெள்ளி வாங்கிட்டு வந்துட போறோமா? இல்ல, நமக்கு தேவையா ஒரு அரை பவுனோ ஒரு பவுன்லயோ ஒரு ஜாமான் வாங்க போறோம், அவ்வளவுதான் தேவைங்கும் போது. சோ அதனால நமக்கு நிறைய பொருள். நீங்க அரிசி மேல வரி போடுறீங்களே, கொள்ளு ஒரு மக்கள் மேல திணிக்கப்பட்ட ஒரு ஒரு பெரிய அடக்குமுறை இல்லையா? சாப்பிடுற அரிசி மேல எவனா மனிதாபிமானம் உள்ள செய்வானா? அந்த அரிசிக்கு வரி போடுறீங்களே. சோ இந்த மாதிரியான சிறு குறு தொழில உருவாக்கக்கூடிய பொருட்கள், சின்ன சின்ன நூல் வியாபாரிகள் இருந்து எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்களே. சின்ன சின்ன ஸ்டோர்ஸ் காணாம போச்சு. நீங்க இந்த மாதிரியான சிறு குறு தொழில்களை பூரா நசுக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க பட்ஜெட் ஒண்ண வந்து வாசிச்சுட்டு, அது ஒரு அருமையான பட்ஜெட் வேற சொல்லக்கூடிய ஒரு நிதியமைச்சர் என்ன அவங்க தமிழரா பிறந்ததா சொல்றாங்க. But not she is not elected member of Tamil Nadu. அவங்க வந்து எந்த இடத்துலயும் தேர்தலில் போட்டி போட்டுலாம் வரல, தேர்தல் எல்லாம் ஜெயிக்கல, அவங்க நாமினேட் ஆகி போயிருக்காங்க சும்மா.
தேர்ந்தெடுக்கப்பட்ட நாமினேட்டட் சும்மா எம்பியா இருங்க அப்படின்னு சொல்லி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஸோ அதனால அவங்கள வந்து நம்ம அதை எப்படி இப்ப நம்மளா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தா கூட நம்ம கேள்வி கேட்கலாம். ஸோ அவங்க வந்து எந்த விதமான இன்னல் படாம ஒரு வெயில வேர்வை சிந்தி வேலை பார்க்காம மக்களை சந்திச்சு என்னுடைய லட்சியங்கள்லாம் இதெல்லாம் இருக்கு, நான் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டா மக்களுக்கு இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா நமக்கு இன்னும் அவங்களுடைய கேரக்டர் புரிபடும். ஆனா அவங்க எங்கிட்ட இருந்து வர்றாங்க, அவங்க யாரு, அதே சொல்ல இவங்களோட பின் நீங்க நரேந்திர தாமோதரதாஸ் மோடியில இருந்து உண்மை உள்ளபடி சொல்லி இவங்க பின்புலம் யாரு, யாரோட பின்புலம் நமக்கு சரியா தெரியல. இவங்களோட பின்புலம் எதுவுமே நமக்கு சரியா தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எந்த விதமான மக்கள் நல திட்டங்களையும் அறிவிக்க தயாரா இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு எம்பிக்கள் 40 எம்பிக்கள் கதறாங்களே, இவ்வளவு பேர். இன்னைக்கு கலாநிதி மாறன் நல்லா பேசியிருக்காரு, இந்த பட்ஜெட் வந்து கிழிச்சு தொங்க விட்டுருக்காப்புல, ப. சிதம்பரம் பேசியிருக்காரு. அதே சமயம் அன்புமணி ராமதாஸ் அவர் மாற்றமே இல்லை அவர்கிட்ட. அன்புமணி ராமதாஸ் வந்து பிஜேபிக்கு ஏன் ஓட்டு போடலன்னு கேட்கிறாரு. பிஜேபிக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருந்தாத்தே தமிழ்நாடுக்கு பேர் வந்திருக்கும், தமிழ்நாடுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கும் அப்படின்னா இது ஒரு அடிப்படை ஜனநாயகத்தின் அறத்தை மீறின பேச்சு தான் அன்புமணியோட பேச்சு. அன்புமணிய அவர் சார்ந்த சமூகமே புறக்கணிச்சு அவங்கள வந்து கிட்டத்தட்ட அவரோட கட்சி வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சது. அந்த வெறுப்புல இனிமேல் சம்பாதிக்க வழி இல்லைங்கிற ஒரு அன்எம்ப்ளாய்டு பர்சன் மாதிரி தான் பேசிட்டு இருக்காப்புல, அந்த கடுப்புல தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா விக்கிரவாண்டியிலே ஒரு இடைத்தேர்தல் ஜெயிக்கும் போது எனக்கு 25 சீட்டாவது வந்து பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருக்கணும் தமிழ்நாட்டுலன்னா எப்படிங்க தமிழ்நாட்டு மக்களோட கொள்கைக்கும் சமூக நீதிக்கும் அறத்துக்கும் நேர் எதிரான திசையில பயணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மக்களே திருப்பி வந்து ஓட்டு கேட்பீங்களா? நீங்க பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு வந்து இங்க ஓட்டு கேட்டா எப்படி போடுவாங்க மக்கள்? சோ அன்புமணியோட பேச்சு வந்து வருத்தம் இருக்கு. தம்பி சீமான் வந்து இது வரைக்கும் பட்ஜெட் பத்தி எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. அது சொன்னா நம்ம அதை அடுத்து விமர்சிக்கலாம். ஆனா தம்பி எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. அதிமுக, இடதுசாரிகள், அண்ணன் வைகோ எல்லாருமே கண்டனம் தான் தெரிவிச்சிருக்காங்க, இது வந்து சரியில்லை இந்த பட்ஜெட். தமிழக முதல்வர் வந்து அந்த நிதி ஆயா கூட்டத்துல வந்து கலந்துக்கிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி, ஆயாவா ஆயோக்கா ஆயக்கா அந்த மொழி நமக்கு தெரியல. ஏன்னா அந்த கூட்டத்துல வந்து நம்ம கலந்துக்கிட மாட்டோம் வந்து அதிரடியா அறிவிச்சிருக்காங்க, டெல்லிக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சோ எல்லா வகையிலும் 8 கோடி தமிழர் என்பது லேஸ் கிடையாது. சோ ஒட்டுமொத்த தமிழரோட வெறுப்பை வந்து திருப்பியும் பிஜேபி சம்பாதித்து கொண்டதுதான் இந்த பட்ஜெட்டோட பிரதான சுருதியா ஒழிச்சுக்கிட்டு இருக்கு இந்தியா பூரா. சோ இந்த பட்ஜெட்ல வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து புள்ளி விவரங்கள், இன்னைக்கு வந்து கேபிட்டல் கெயின் டாக்ஸ் அப்படியெல்லாம் நம்ம விலாவாரியா விரிச்சு இன்னைக்கு ஒரு வருமான வரி உச்ச வரம்பு இப்படி சின்ன சின்ன இண்டி இடுக்கு இருக்கிற டஸ்ட்டை தட்டி அதை மட்டும் பாக்குறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்க ஓவராலா டோல்கேட் எடுத்தாங்களா, ரஷ்யால இருந்து பாதி ரேட்ல வந்து பெட்ரோல் டீசல் வந்துகிட்டு இருக்கு. அப்ப பெட்ரோல் டீசல் அடிப்படை மக்களுக்கு அந்த பலனை கொடுக்கணுமா இல்லையாங்க? இப்ப 40 ரூபா பெட்ரோல் ஆக்குங்க. நீங்க நிஜமாவே மக்கள்கிட்ட பாப்புலர் பாலிடிக்ஸ், பாப்புலர் பாலிடிக்ஸ்னா என்ன? பிரபலம் இல்ல. பாப்புலர் பாலிடிக்ஸ்னா மக்கள் நலம் விரும்பக்கூடிய ஒரு அரசியல் பண்ணணும் நீங்க நினைச்சீங்கன்னா பாதி விலைக்கு விற்கலாம். இன்னைக்கு 35 ரூபாய் 40 ரூபாய்க்கு நீங்க பெட்ரோல் கொடுக்கலாமே.
கேஸை வந்து திருப்பி 420 ரூபா 380 ரூபாய்க்கு நீங்க கொடுக்கலாமே, எல்லாம் கொள்ள ரேட்ல விக்குது. தினமும் எத்தனை லட்சம் கோடிகள் வசூலாகுது. இதனால பணம்லாம் எங்க போகுது? நாட்டு மக்கள் கேள்வி வைப்பாங்கல்ல, நாட்டு மக்கள் கேள்வி வைப்பாங்கல்ல. திரு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே, நீங்க ஏன் 40-40 தோக்குறீங்க தமிழ்நாட்டுல? அதான் அறிவார்ந்த தமிழ் சமூகம் இந்த கேள்வி கேட்கும். ஏன் நீங்க பாதி விலை குறைக்கல? சோ மக்களுக்கு எந்த பலனுமே கொடுக்காம சின்ன சின்ன இந்தியர்கள் வருமான வரி உச்சரம்பு தளர்வு, தங்கத்துக்கு இது எக்ஸைஸ் தளர்வு, கேபிட்டல் கெயின் டேக்ஸ், இதுல எல்லாம் போய் ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. மக்களுக்கு நேரடியா நமக்கு வந்து இன்னைக்கு வந்து மெட்ரோ ட்ரெயினுக்கு நாளை காலைல ஒரு 12,000 கோடி வருது தமிழ்நாட்டுக்கு ஃபண்டு. கேஷ் கேஷ் வரணும். கேஷ் ஏன் நம்ம கொட்டி கொடுக்குறோமே, எத்தனை லட்சம் கோடியை தமிழ்நாடு கொடுக்குது. தமிழ்நாடு மிகப்பெரிய பங்களிப்பாளர் இல்லையா? நம்ம பணத்தை வச்சுதானே மிகப்பெரிய அளவுல பட்ஜெட் போடுறீங்க. சோ அப்ப தமிழ்நாடு பேரை சொல்ல மாட்டேன். இப்ப அன்புமணியோட பாஷையில சொன்னா பிஜேபிக்கு ஓட்டு போடலன்னா எப்படி தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் வரும்னு சொன்னா, இப்ப தமிழ்நாட்டுல இருந்து வரி வாங்க மாட்டீங்களா இனிமேல? தமிழ்நாடு எங்களுக்கு ஓட்டு போடலாம், அதனால தமிழ்நாட்டு மக்களோட பணம் வேண்டாம், தமிழ்நாட்டு மக்கள் அவங்க இனிமே வரியே கட்ட வேண்டாம், அவங்க பணத்தை அவங்களே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? தமிழ்நாட்டுல இருந்து பல லட்சம் கோடிகள் தமிழ்நாட்டு மக்கள் வந்து உழைச்சி சம்பாதிச்சு கொடுக்கணும். அதை நோகாம நீங்க கார்பரேட்டுக்கு அள்ளி கொடுப்பீங்க அம்பானி அதானிக்கு, அதை ரைட்டா பண்ணி தள்ளுபடி பண்ணுவீங்க. அதே சமயம் தமிழ்நாடுங்கிற பேரை உச்சரிக்க மாட்டீங்க, தமிழுங்கிற பேரை உச்சரிக்க மாட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு எந்த ஸ்கீமும் கொண்டு வர மாட்டீங்க. தமிழை வெள்ளத்துல செத்தாலும் தூத்துக்குடியில எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மக்கள், யோசித்து பாருங்க. சென்னை வெள்ளம் வரலாறு காணாத வெள்ளம், மக்கள் செத்து இன்னும் அதனுடைய பாதிப்பு இருக்குங்க. தூத்துக்குடி சென்னை போன மழை காலத்துல வந்து அந்த பாதிப்பு வந்து வெள்ள பாதிப்பு இன்று வரை தொடருது. நீங்க வந்து நடுத்தர வர்க்கம் சொல்ல மாட்டேன், நீங்க நடுத்தர கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸே நீங்க சிரமத்துலதான் இருக்கான். என்னங்க ஒரு கார் வந்து இஎம்ஐ போட்டு வாங்கி வச்சிருக்கான், ஒரு 25ல இருந்து ஒரு 40 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கான், போயிருது. என்ன செய்வான்? சொத்துக்கள் வீட்டுக்குள்ள வந்து பூராமே செவரு பூரா அரிச்சிட்டு போயிருது. என்ன செய்யறான்? ஏழை எளிய மக்கள் வீடே அடிச்சுட்டு போயிருது. ஒரு குடிசை போட்டுருக்காங்க, வீடே அடிச்சுட்டு போயிருது. வாழ்வாதாரம் முற்றிலும் அழிக்கப்படுது. அதுதானே தமிழக முதலமைச்சர் கேட்கிறாரு உங்ககிட்ட, தூத்துக்குடி ஐயா இவ்வளவு வெள்ளம், நாங்க வரி கட்டுறோம், அந்த பணத்துல நாங்க கெட்ட பணத்துல பணத்தை கொடுங்க, நாங்க உண்டு, நீங்க புதுசாலாம் கொடுக்க மாட்டோம், நாங்க கெட்ட பணத்துல பணத்தை கொடுங்க, கொடுக்குறீங்களா? தரமாட்டோம். இது வந்து ஒரு தேச நலனுக்கு சரியானதா? தமிழக மக்களோட சகிப்புத்தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, யாரா இருந்தாலுங்க நீங்க ரொம்ப வந்து ஒரு சமூகத்தை வந்து ஒரு சமூகத்தையோ இல்ல ஒரு ஒரு மாநிலத்தையோ நீங்க ரொம்ப வந்து புறக்கணிச்சீங்கன்னா அது நம்ம இந்தியன் யூனியன்ல இப்ப நீங்க வந்து ஆந்திராவுக்கோ பீகாருக்கோ நீங்க வந்து அப்ப அவங்க என்ன கேட்டாங்க? ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேக்குறாங்க. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னா என்னங்க? இந்தியால ஒரு 11 மாநிலங்கள் வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னா என்ன? Financial special status. Financial special ஸ்டேட்டஸ்னு அறிவிச்சுட்டா அதனால சில இடர்பாடுகள் ஒன்றிய அரசுக்கு பிற்காலத்துல வரும். ஏன்னா அறிவிச்சுட்டா வந்து ஃபண்ட் இம்மிடியட்டா ஒரு வெள்ளம் வந்தா இப்ப வந்து நிதிஷ்குமார் வந்து கேட்கிறாரு, ஐயா எங்களுக்கு வந்து 35,000 கோடி வேணும் இன்னைக்கு, அப்படின்னா உடனே கொடுத்தாகணும் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அறிவிச்சுட்டா. அதனால ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ன்னு அறிவிக்கல அதிகாரப்பூர்வமா. ஆனா அறிவிக்காமையே இந்தாங்கப்பா ஆந்திராவா அமராவதிக்கு இந்த அவங்களுக்கு ஒரு 15,000 கோடி, நீங்க வாப்பா டெய்லி ஒரு பாலம் இடிஞ்சு விழுதா, நம்ம ஆட்சி நம்ம கூட்டணி ஆட்சி பிஜேபி கூட்டணி ஆட்சி பீகார்ல நம்ம கிட்ட பாலம் தான் டெய்லி இடிஞ்சு விழுதா, ரைட்டு இந்தா உனக்கு ஒரு 12,000 கோடி அப்படின்னு ஒரு உரிமை இல்லாத ஒரு தொகையா கொடுக்குறாங்க. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தான் அவங்க கேட்கறாங்க. ஆந்திராவும் பீகாரும் கேட்கிற ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், அதான் அதிகாரப்பூர்வமா ஒன்றிய அரசால் அறிவிக்கப்படணும்னு கேட்கறாங்க. பினான்சியல் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் என்னங்க? பினான்சியல் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு வந்து அதனால வந்து நிறைய மானிட்டரி பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து ஒரு மாநிலத்துல இருக்கணும், அது அதுக்கு என்ன உங்களுக்கு அதுக்கு என்ன கேட்டகரி இருக்கணும்னா நிறைய மலைகள் இருக்கணும், மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையில இருக்கணும், சாலை பணிகளே நடந்துடக்கூடாது, நிறைய வெள்ளங்கள் வரணும். இந்த மாதிரியான ஒரு பின்தங்கிய மாநிலமா இருக்கிற மாநிலங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுப்பாங்க. பொதுவா ஒரு 11 மாநிலங்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்ல கொடுக்கப்பட்ட ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேற. அந்த ஜம்மு காஷ்மீர் ஒரு தனி நாடா இருந்தது. அது நம்ம இந்தியா யூனியனோட சேரும்போது அதுக்கு ஜவஹர்லால் நேரு கொடுத்த வாக்குறுதி, அதனாலதான் நம்ம கூட வந்து சேர்ந்தாங்க. அதை உடைச்சு போட்டது. அதை உடைச்சு போட்டதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து வரலாற்று இனிமேல் தான் அது அந்த மாதிரியான மக்களோட நம்பிக்கை தகர்றது ஜனநாயகத்தின் மேல வந்து நல்லது இல்லை அப்படிங்கிறது இனிமேல் வரலாறு தான் சொல்லணும். இனிமேல் இந்த மாதிரியான ஜனநாயக படுகொலைகள் நடக்கிறது. ஆனா அவன் நம்பிதானே வந்து சேர்றான். நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தவங்க நம்பி வந்து சேர்றான். அந்த காலை ஒடிச்சிங்கன்னா சோ அந்த மாதிரியான ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஒரு பினான்சியல் ஸ்டேட்டஸ் தான் கேட்கறாங்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபுவும். ஆனா அதுக்கே தயாரா இல்ல. ஆனா உனக்கு துட்டு தர்றேன் அப்படிங்கிறாங்க. பட்ஜெட்ல வந்து நான் உனக்கு துட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி, இப்ப அமராவதியா இருந்தா போ உனக்கு ஒரு 10,000 கோடி, நீ வா பாலம்லாம் இடிஞ்சு இருந்தா உனக்கு ஒரு 10,000 கோடி, இப்படி சொல்றாங்களே தவிர ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னு பட்ஜெட்ல எந்த இடத்துலயும் தெளிவா குறிப்பிடலாம். சோ அதுவுமே வந்து இப்ப அடுத்து எலெக்ஷன் வருது அங்க பீகார்ல எல்லாம். இப்ப அவங்க என்ன மூஞ்சி வச்சுக்கிட்டு போய் நிதிஷ்குமார் ஓட்டு கேட்பாரு? ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வாங்கி தரேன்னு சொல்லி தானே நீ கூட்டணி வச்ச, அதுக்கு தானே உனக்கு ஓட்டு போட்டோம். எங்க நம்ம பீகார் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வு எங்க? அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்தாத்தே நிரந்தர தீர்வு. இம்மிடியட்டா ஃபண்டு அலாட் ஆகும், இம்மிடியட்டா ஃபண்டு வந்துரும். ஒரு வெள்ளமா இம்மிடியட்டா ராணுவத்தையோ இல்ல ஒரு விமான உதவியோ நம்ம இம்மிடியட்டா கேட்க முடியும். தமிழ்நாட்டுக்கு நீங்க ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்லாம் இப்படி கொடுக்க வேண்டாங்க. தமிழ்நாட்டு மக்களை மக்களா மதிங்க, முதல்ல முதல்ல மதிங்க. பிஜேபிக்காரங்க மக்களா மதிச்சு முதல்ல இந்த மெட்ரோ காசு கொடுங்க. தூத்துக்குடி சென்னை வெள்ளத்துல வந்ததுக்கு நம்ம முதலமைச்சர் கேட்ட காசு கொடுங்க. அதாவது முதலமைச்சர் கேட்கிறான்னா அந்த கட்சி சார் இப்போ யார், இப்ப நான்லாம் எந்த கட்சியும் கிடையாது, யாருமே எந்த. இப்ப தமிழ்நாட்டுல ஏன் 40 சீட்டு வந்து பிஜேபிக்கு எதிராக விழுந்திருக்கு?
பிஜேபிக்கு எதிராக ஏன் விழுது? எல்லாருமே வந்து இதை வந்து பூராமே அடக்கும். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து கல்வி பெரிய அளவுல இருக்கு, மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அதிகமா இருக்கு. சோ இதனோட பிற்போக்கு விஷயங்களை வந்து மக்கள் எளிதாக ஸ்மெல் பண்ணிடுறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே புத்திசாலிகள். பெருந்தலை காமராஜர் கல்வி வேற கொடுத்தாரு. ஸோ எளிதா கண்டுபிடிச்சுக்கிறாங்க. நீங்க வந்து அவங்கள வந்து ஜாதியாலேயோ மதத்தாலேயோ வடக்கையுமே இப்ப பிரிக்க முடியல. அயோத்தியிலேயே என்னாச்சு, பத்ரிநாத்ல என்னாச்சு? சோ வடக்கையுமே ரொம்ப நாள் ஏமாத்த முடியாங்க யாரையுமே. மக்களை வந்து ஏமாத்த முடியாது. சோ தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் அட்வான்ஸா இருக்கிறதுனால டெக்னோ கைஸா இருக்காங்க. சோ அதனால விழித்து கொண்டு விட்டார்கள். நீங்க அதனால வந்து அதை நான் புறக்கணிப்பேன், நீங்க ஸ்டேட்டஸே கொடுக்கலைன்னா எப்படி? அடிப்படை ஜனநாயக உரிமையை மீறினது. அதனால வந்து இனியாவது பிஜேபி மைனாரிட்டி தான். இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் எத்தனை நாள் இருக்கும், எத்தனை மாசம் அந்த ஆட்சி நீடிக்கலாம் தெரியும். ஏன்னா இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இல்லைங்க, நிதிஷ்குமார் நாளைக்கே வந்து ராகுல் காந்தி பார்த்தா முடிஞ்சது, இந்த ஆட்சி முடிஞ்சது கதை. இல்ல ஜனாதிபதி மாளிகைக்கு போய்கிட்டு இருக்காரு, அந்த ரோட்ல கார்ல போய்கிட்டு இருக்காரு, இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துடும். சோ அதுக்குள்ளேயாவது பிஜேபி வந்து ஏதாவது ஒண்ணு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லது செஞ்சு, நம்மளுடைய தேவை நிதி தேவைகள் ஏராளமா இருக்கு தமிழ்நாட்டுல. நிறைய நம்ம உள்கட்டமைப்பு ஜாஸ்தி, தமிழ்நாடு வந்து ஒரு வளரும் மாநிலம். சோ அதுக்கு வந்து நிதியை வந்து தராத இந்த பட்ஜெட் 2024 மிகுந்த ஏமாற்றம் அளிப்பதாக VNR LAW TALKIES கருதுகிறது. அடுத்த பட்ஜெட்லயாவது மிகச் சிறப்பான ஒரு இடத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கும், எந்த அந்நேரம் பிஜேபி இருக்கான்னு எனக்கு தெரியாது 2025 அடுத்து, ஏன்னா மைனாரிட்டி இருக்கிறதுனால அடுத்து இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நல்ல ஒரு நிதி உதவி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யணும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.